நமக்கு எல்லாருக்குமே தெரியாது, பறை வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். பட் ஆக்சுவலி எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட மதர் தான் பறை. அண்ட் எழில் சார் கேட்டாரு, பறை எங்க வாசிப்போம்? ஸோ அந்த காலத்துல கம்யூனிகேஷன் இருக்காது. இங்க இருந்து அந்த ஊருக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்ல முடியாது. ஊர்ல வெள்ளம் வருது, பறை அடிப்பாங்க. ஏதாவது ஊர் மக்களுக்கு போய் சேர்க்கணும், பறை அடிப்பாங்க. இல்ல ஊர்ல ஒரு function, happy function, sad function, என்ன ஃபங்க்ஷனா கூட இருக்கட்டும், பறை தான். எதுவா இருந்தாலும் திருவிழா, பறை தான். அம்மா நான் இருந்தேன். It's a huge honour. அந்த ஆனரை உலகம் முழுக்க அப்படி ஒரு இவ்வளோ நல்ல அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்றது ஈவன் பிகர் ஆனர். அண்ட் நாங்க வந்து full team, thank you to the entire team. நான் ஒவ்வொருத்தவங்களோட பேர் சொல்லி இப்போ மறுபடியும் டைம் எடுக்க விரும்பல. பட் மொத்த டீமுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And என் கூட ஒர்க் பண்ண இந்த டீமை சப்போர்ட் பண்ண வந்திருக்கிற ஆல் டிக்னிட்ரிஸ் ரொம்ப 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 thanks. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆனர்டா ஃபீல் ஆகுது. அண்ட் வேலு சார், நீங்க என்ன சொல்றது, தெரிஞ்ச சின்ன நாலேஜ்ல சொல்றேன், நீங்க நடுவுல ஒரு கண்டத்தாளம் எடுத்தீங்க, லிட்டரலா என் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. பா, இப்படி அவர் வாசிக்கிறாரு, அது ஒரு சின்ன விஷயம் நான் படத்துல வாசிச்சுட்டேனே பா, அப்படி ஒரு மனசுல டச் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.